நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் 1 இடைநிலை ஆசிரியர் பணி தேர்விற்காக பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு. நண்பர்களே, இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்கள் முழுமையாக தொகுத்து கையேடானது நம்ம என்ன செய்யறோம், நமது குழு நண்பர்களுக்கு வழங்குறோம். அதே மாதிரி test page, practice class, so ஒவ்வொன்றுமாக நம்ம என்ன செய்யறோம், இந்த தேர்விற்கு ஆரம்பிச்சு 2024 அரசு பணி பெறுவதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கி கொடுக்கிறோம். இதுல குறிப்பாக நம்மளுடைய கையேடானது 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard, அதுக்கு மேல 12th standard ரெண்டு கேட்டகரியில கொடுக்குறோம். சோ இந்த கேட்டகரியில கிட்டத்தட்ட 24 புத்தகங்கள். இந்த 24 புத்தகங்களும் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 130 தேர்வுகளை உள்ளடக்கிய ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கொடுக்குறோம். அது போக ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட ப்ராக்டிஸ், ஸோ அதோட வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட PDF, அதே மாதிரி தேர்விற்கு குறிப்பாக 11th and 12th வினா வங்கி PDF இது முழுமையாக கொடுத்து உங்களுடைய பணியை உறுதி செய்வதற்கான வழிமுறையை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். ஸோ இதை முழுமையாக பயன்படுத்துவது எப்படி, நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல இதற்கான சாம்பிள் எல்லாமே கொடுத்திருக்கோம். ஸோ இந்த சாம்பிளை எப்படி ஃபாலோ பண்றது, அது மட்டும் இல்லாம இந்த சாம்பிளை ஃபாலோ பண்ணி நம்ம புத்தகத்தை எப்படி பெறுவது, பயிற்சியில் எப்படி இணைவது, A to Z முழுமையான தகவலானது இந்த வீடியோல நம்ம நினைச்ச போறோம், கொடுக்க போறோம். குறிப்பாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸோட லிங்க் ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயுமே கொடுத்திருக்கோம். அதே மாதிரி நீங்க பிளே ஸ்டோர்ல போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் நீங்க டைப் பண்ணாலே போதும், உங்களுக்கு நம்மளுடைய ஆப்ஸ் வந்துடும். ஸோ அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு கீழே பாத்தீங்கன்னா ஸ்டோருங்கிற பேஜ் இருக்கும். நீங்க அந்த ஸ்டோருங்கிற பேஜை கிளிக் பண்ணீங்கன்னா இங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த பேஜ் ஃபுல்லாமே வரும். அதுல ரெண்டாவது பகுதியாக நம்ம கொடுத்திருக்கிறது இடைநிலை ஆசிரியர் தேர்வு 2024 4th standard to 12th standard கையேடு, இந்த லிங்க் கொடுத்திருப்போம். ஸோ இதை நீங்க என்ன செய்றீங்க, கிளிக் பண்ணீங்கன்னா நம்மளுக்கான சாம்பிள், இதை எப்படி பயன்படுத்தலாம், இதற்கான கண்டென்ட் என்ன, இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயா வேற என்ன கொடுக்குறோம், எல்லாமே உங்களுக்கு என்ன செய்யறோம், தெளிவா கொடுத்துறோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனா உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடியது தமிழுக்கு 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 5 புத்தகங்கள், உரைநடை, செய்யுள், இதை முழுமையாக ஒரு உள்ளடக்கி 2 புத்தகங்களும், இலக்கணத்திற்கு ஒரு புத்தகம், மொழி திறன் பயிற்சிக்கு ஒரு புத்தகம், 11th and 12th ஒரு புத்தகம்னு சொல்லி 5 புத்தகங்கள் தமிழுக்கு நம்ம என்ன செய்றோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கிலீஷுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 புத்தகங்கள், மேக்ஸுக்கு 2 புத்தகம், சயின்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 புத்தகம், சோசியல் சயின்ஸுக்கு 6 புத்தகம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்குமே அதற்கான பேஜஸ் எவ்வளவு எல்லா டீட்டெயிலுமே இந்த டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க அதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருவாங்க. ஸோ இந்த கையேடை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம 2 மெத்தடுல கொடுக்குறோம். ஒரு மெத்தடு வந்து பாத்தீங்கன்னா 10th standard வரைக்கும், அதாவது 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் நம்ம ஒரு மெத்தட்ல கொடுக்குறோம். இனி ஒரு மெத்தடு 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும். 2 மெத்தடு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். சோ இதுல முதல்ல இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், மெத்தட் 1. இதுல வந்து பாத்தீங்கன்னா 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும். ஆனா ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு நம்ம கம்பல்சரி 12th வரைக்கும் படிச்சாகணும். அது என்ன லாங்குவேஜா இருக்கக்கூடிய தமிழ் அண்ட் இங்கிலீஷ் நீங்க 12th வரைக்கும் ப்ரிப்பரேஷன் பண்ணியே ஆகணும். அப்ப முதல் பகுதியில 6thல இருந்து 12th வரைக்கும் தமிழ்ல 5 புக்கு 1500 பேஜ் வரைக்கும். அதே மாதிரி இங்கிலீஷ் 6thல இருந்து 12th வரைக்கும் 3 புக்கு 1260 பக்கம். மேத்தமெட்டிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 3rdல இருந்து 10th வரைக்கும் உங்களுக்கு நம்ம 2 புத்தகமாக கொடுக்கிறோம். சயின்ஸ் 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் 5 புத்தகம் 1462 பக்கம். அதே மாதிரி சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 4ல இருந்து 10வது வகுப்பு வரைக்கும் 6 புத்தகம் உங்களுக்கு 1916 பக்கம். சோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 5000த்திற்கு மேற்பட்ட, 5500க்கு மேற்பட்ட பக்கங்கள். டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 21 புத்தகம் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கொடுத்துறோம். இந்த 21 புத்தகம் நம்ம கொரியர்ல அனுப்பிறோம். இது போக டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறோம். ஆன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிராக்டிஸ் பிளஸ் அதனுடைய பிடிஎஃப். அதே மாதிரி குறிப்பாக 11th and 12th ரிவிஷனுக்காக உங்களுக்கு கொஸ்டின் பேங்க் ஃப்ரீயா கொடுத்துறோம். இது முழுமையாக மெத்தட் 1க்கு. இதற்கான அமௌண்ட் கூகுள் பே, போன் பேல நீங்க வாங்குகின்ற பட்சத்துல 5600 ரூபாய் உங்களுக்கு பயிற்சி வகுப்பு, ஆன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர், அதே மாதிரி டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் எல்லாமே நம்ம என்ன செஞ்சிடும், ப்ரொவைட் பண்ணிரோம். 5600 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறோம். 21 புத்தகம் கொரியர் மூலம் உங்களுக்கு நம்ம அனுப்பி வச்சிரோம். ஸோ இது மெத்தட் 1ல இருக்கக்கூடியது. இதே இது நீங்க நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல வாங்கும் பொழுது உங்களுக்கு கிட்டத்தட்ட 6100 ரூபாய் கிட்ட வந்துரும். ஏன்னா உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட், ஜிஎஸ்டி மெயினா இருக்கும், உங்களுக்கு பில் வந்துரும். சரிங்களா? இதற்காக எக்ஸ்ட்ரா நீங்க 500க்கு மேல செலுத்துற மாதிரி இருக்கும். கூகுள் பே போன் பேல நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா 5600 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். மெத்தட் 2 பொறுத்த வரைக்கும் 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் ஆல்ரெடி லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு 12th வரைக்கும் நம்ம ஏற்கனவே கொடுத்துறோம். மேத்தமெட்டிக்ஸ் 3 புக்கா வந்துரும். சயின்ஸ் 6 புக்கு, ஏன்னா 10th வரைக்கும் 5 புக்கு, 11th and 12th ஒரு புக்கு வந்துரும். அதே மாதிரி சோசியல் டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு ஹிஸ்டரிக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 புத்தகம் ஹிஸ்டரிக்கு வந்துருது. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் இதே மாதிரி நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். டோட்டலா 26 புக்கு நீங்க 12th வரைக்கும் வாங்கிக்கிற மாதிரி இருந்தா 26 புக்கு வரும். டோட்டலா அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6500 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா கூகுள் பே போன் பேல. இதே இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜிஎஸ்டி வித் பில்லோட வாங்குற மாதிரி இருந்தா 7000 ரூபாய் வரைக்கும் வரக்கூடியது 12th standard வரைக்கும். ரெண்டு மெத்தடுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீம் என்ன செஞ்சிருக்கோம், நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க இந்த மொபைல் ஆப்ஸ்லயே வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லைங்கிற பட்சத்துல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், நமது குழுவை தொடர்பு கொண்டு கூகுள் பே போன் பேல வாங்கிக்கலாம். இதற்கான கண்டென்ட் என்ன, 6thல இருந்து 10th வரைக்கும் அமௌண்ட் என்ன, 12th வரைக்கும் இருக்கக்கூடிய அமௌண்ட் என்ன, அதுல எத்தனை பேஜஸ் இருக்கு, அந்த டீடைல் ஃபுல்லாமே இங்க கொடுத்துருக்கோம். சோ அதே மாதிரி கீழே பாத்தீங்கன்னா கண்டென்ட்னு ஒரு பகுதி இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை நீங்க கிளிக் பண்ற பட்சத்துல தமிழ் சாம்பிள், இங்கிலீஷ் சாம்பிள், அதே மாதிரி மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ்னு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே அதற்கான டீடைல் ஃபுல்லாமே சாம்பிள் பிடிஎஃப் கொடுத்துருப்போம். அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு பார்க்கும் பொழுதுதான் அதுக்குள்ள போய் பார்க்கும்போது இந்த டீடைல் ஃபுல்லாமே தெரியும். இப்ப தமிழை நீங்க கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தமிழ் 6 to 10 கிராமருக்கான பிடிஎஃப், அதே மாதிரி 6 to 12 மொழித்திறன் பயிற்சி, 11th and 12th material இருக்கும். இப்ப முதல்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், தமிழ் புக்குன்னு பாத்தீங்கன்னா ஸோ இதுல எல்லாமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கொடுத்துறோம். ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கு இருக்கக்கூடியவர்களும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டீட்டெயில் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். டிஎன்பிஎஸ்சியோட சிலபஸும் இங்க என்ன செஞ்சிருக்கோம், நம்ம கொடுத்துருக்கோம். ஸ்கூல் புக்கோட கண்டென்ட். ஸோ நல்லா பாருங்க, 6th standard 1வது பக்கத்துல ஆரம்பிச்சு 137 வரைக்கும், அப்புறம் 7th 8th 9th 10thன்னு so அதனுடைய இண்டெக்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த சாம்பிளை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இங்கிலீஷுக்கு பாத்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க சாம்பிள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மேக்ஸ், சயின்ஸ், ஸோ அந்த சாம்பிளை நீங்க ஃபுல்லா யூஸ் பண்ணிட்டு அடுத்து என்ன செய்யலாம், பே பண்ணி வாங்கிக்கிறக்கூடிய அளவுல இருக்கும். இல்லைன்னா குழுவை தொடர்பு கொண்டு நீங்க கூகுள் பே போன் பேல வாங்கிக்கலாம். ஸோ நீங்க எதுனாலும் சரி உங்களுக்கு ஜிஎஸ்டியோட பில் வாங்கணும், பில்லோட வாங்கணும்னா நீங்க மொபைல் ஆப்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்காக உருவாக்கி இருக்கக்கூடிய பகுதி.
சோ இது போக 130 டெஸ்ட். இந்த 130 டெஸ்டுக்கான ஷெட்யூல் அடுத்து முதல்ல இருக்கக்கூடிய லிங்க், ரெண்டாவது இருக்க லிங்க் வந்து புத்தகத்துக்கு முதல்ல கொடுத்திருக்கக்கூடிய லிங்க் ஆனது உங்களுக்கான டெஸ்ட் பேஜ் 130 தேர்வு. சோ இந்த 130 தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடத்துல டோட்டலா 18 டெஸ்ட், இங்கிலீஷுக்கு 18, மேக்ஸுக்கு 18, சயின்ஸுக்கு 20, சோசியல் சயின்ஸுக்கு 26, ஃபுல் மாடல் டெஸ்ட் 10, டிஆர்பி பேட்டர்ன்ல டெஸ்ட் 20 டெஸ்ட்னு 130 டெஸ்ட் நம்ம என்ன செய்றோம் இங்க கொடுக்குறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் மட்டும் எனக்கு வேணும், ஆல்ரெடி என்கிட்ட மெட்டீரியல் இருக்கு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் 1200 ரூபாய் இந்த டெஸ்ட் பேஜுக்கு. ஸோ இந்த டெஸ்ட் பேஜ்ல என்னென்ன கொடுக்குறோங்கிற டீட்டெயில் ஃபுல்லா இதுல கொடுத்துருக்கோம். நீங்க பில்லோட வாங்கிக்கிற பட்சத்துல 1300 ரூபாய் கிட்ட உங்களுக்கு வரும் ஜிஎஸ்டியோட. இல்ல எனக்கு கூகுள் பே போன் பேல செலுத்தினீங்கன்னா 1200. டெஸ்ட் பேஜ் மட்டும் வேணும்னா 1200 ரூபாய். மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம ஃப்ரீயாவே என்ன செஞ்சிடும், டெஸ்ட் ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடிய லிங்க், இதை நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் சொல்லி நம்ம பார்க்கின்ற பட்சத்துல நம்ம என்ன செஞ்சிடும், இந்த பிடிஎஃப் குள்ள வந்துடும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடத்திற்கான தேர்வு. இந்த தமிழ் பாடத்திற்கான தேர்வு டேம் வைஸா உங்களுக்கு கொடுத்துரும். 6th, 7th, 8th, 9th, 10thன்னு என்ன செஞ்சிடும், டேம் வைஸா கொடுத்துட்டு அடுத்து 6th to 8th, 9th to 10th full test சொல்லி தமிழுக்கான தேர்வை முடிச்சிடும். அதே மாதிரி இங்கிலீஷுக்கு டேம் வைஸா கொடுத்து 6th to 8th, 9th to 10th English full test. அதே மாதிரி மேக்ஸ், அதே மாதிரி சயின்ஸ், அதே மாதிரி சோசியல் சயின்ஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு சோசியல் சயின்ஸ்ல ஹிஸ்டரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜாகிரபின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிடும், இந்த ஷெட்யூல் ஆனது கொடுத்துரும். அப்ப உங்களுக்கு டேம் வைஸ் அடுத்து 6 to 8, 9 to 10 full டெஸ்ட்னு சொல்லி 5 சப்ஜெக்ட் முடிச்ச பிறகு டிஆர்பியோட பேட்டர்னுக்குள்ள நம்ம வந்துடும். 4th ஸ்டாண்டர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா Tamil, English, maths, science, social சயின்ஸ்ன்ட்டு நம்ம நினைச்சிரோம் ஃபுல் டெஸ்ட். அதே மாதிரி 5th standard, 6th, 7th, 8th, 9th, 10th. அப்ப அதே மாதிரி 6th to 8th, 9th to 10th சொல்லி நம்ம என்ன செஞ்சிரோம், இந்த டெஸ்ட்டை பினிஷ் பண்ண பிறகு டிஆர்பியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஏன்னா டிஆர்பியோட தேர்வுங்கிறது மிக முக்கியமானது. முந்தைய ஆண்டுல எப்படி வினாக்கள் கேட்டிருக்காங்க, சோ அதை நம்ம பயிற்சி எடுக்கிற பட்சத்துல இன்னியும் சிறந்ததாக இருக்குங்கிறதுனால அதுல இருந்து முந்தைய ஆண்டு வினா பகுதியில இருந்து நம்ம என்ன செய்றோம், டெஸ்ட் கொடுக்குறோம். அதுக்கடுத்து டோட்டலா உங்களுக்கு வந்து 6th to 12th, அதே மாதிரி டிஆர்பியோட முந்தைய ஆண்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சரு எல்லாத்தையுமே A to Z. தமிழ்னா இதுதான் 150 வினாக்கள், இங்கிலீஷ்னா இப்படித்தான், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல்னு 150 தேர்வு ஃபுல் மாடல் டெஸ்டா கொடுத்துட்டு அடுத்து டிஆர்பியோட பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா 4 மோக் டெஸ்ட் நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதுல நம்மளுக்கு இருக்கக்கூடிய கெய்லெட்டா இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றோம்னா முந்தைய ஆண்டு வினா விடை பயிற்சிங்கிறது உங்களுக்கு மிக மிக முக்கியம். அதே மாதிரி அந்த தேர்வு கொடுக்கும் பொழுது நீங்க அந்த டிஆர்பி பேட்டர்னுக்குள்ள வந்துருவீங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 130 தேர்வு. இந்த 130 தேர்வு 15,000த்திற்கும் மேற்பட்ட வினா விடைகள், ஆன்லைன் பிளஸ் பிடிஎஃப். அன்னைக்கு அன்னைக்கே உங்களுக்கு பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம், ஆன்லைன் டெஸ்ட்டும் இருக்கும். ஸோ இதை நீங்க பார்க்கும் பொழுது இதற்கான ஓஎம்ஆர் சீட்டு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்றோம். ஓஎம்ஆர் சீட்டு தேவைங்கிற பட்சத்துல நீங்க 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா செலுத்துற பட்சத்துல ஓஎம்ஆர் சீட்டு உங்களுக்கு கொரியர் பண்ணி வச்சிருவோம். இந்த ஓஎம்ஆர் சீட்டுல நீங்க தேர்வு எழுதி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு என்றுமே தவறு ஏற்பட வாய்ப்பு இருக்காது, தவறு ஏற்படாது. சோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களுமே நம்ம என்ன செய்றோம், பார்த்து பார்த்து நமது குழு நண்பர்களுக்காக உருவாக்கி கொடுக்கிறோம். சோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் வாரத்துல 3 நாட்கள் நம்ம கொடுக்கிறோம். திங்கள், புதன், சனி சொல்லி 3 நாட்கள். அதே மாதிரி ஏப்ரல் 1ல இருந்து நீங்க ஆன்லைன் அப்ளிகேஷனுடைய டேட் முடிஞ்ச பிறகு ஏப்ரல் 1ல இருந்து தினம்தோறும் தேர்வுகளானது நடைபெறும். இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிப்ரவரி 17ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்ற வாரத்துல ஒரு வாரம், சாரி சனிக்கிழமையிலிருந்து வருகின்ற வாரம் சனிக்கிழமை உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், இந்த தேர்வு ஸ்டார்ட் பண்றோம். இந்த தேர்வு வந்து பாத்தீங்கன்னா தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுக்கு இந்த தேர்வை நம்ம என்ன செய்ய போறோம், கொண்டுட்டு போறோம். ஸோ இதற்கான 130 தேர்வு, நுழைவு கட்டணம் 1200. நமது குழுவின் சார்பாக கொடுக்கக்கூடிய கொஸ்டின் பேங்க், அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த தேர்வை நம்ம என்ன செய்றோம், இலவசமாக கொடுத்துறோம். குறிப்பாக 11th and 12க்கு இங்க டெஸ்ட் ஷெட்யூல் பாத்தீங்கன்னா 10th வரைக்கும் தான் கொடுத்திருப்போம். அப்ப 11th and 12க்கு கொஸ்டின் பேங்கா இடையில இடையில உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிரோம், பிடிஎஃப் ப்ரொவைட் பண்றோம். So Tamil, English, maths, science, social science அந்த பிடிஎஃப் ஓட டீடைல் கொடுத்துருக்கோம். இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே ஃப்ரீ கிளாஸ் நம்ம கொடுத்துறோம். மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிரோம், நம்மளுடைய புக்கே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ அதுல சொல்யூஷனோட ஷார்ட்கட் எல்லாமே கொடுத்துருப்போம். அதை அப்படியே நீங்க பயன்படுத்தி தீர்வு மேற்கொண்டு கொள்ளலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லைன் டெஸ்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா இடையில இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லாமே நம்ம கொடுத்து 100% அரசு பணி உத்தரவாதத்திற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செய்றோம், உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ நம்மளுடைய பேமெண்ட் மெத்தட் இங்க கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்குறோம். ஸோ இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபுல்லா ஸ்டடி மெட்டீரியல்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ஸ்டடி மெட்டீரியல்ங்கிறது ஃப்ரீ மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்றோம். சாரி, மெட்டீரியல் கொடுத்து டெஸ்ட் நம்ம ஃப்ரீயா உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். டெஸ்ட் பேஜ் சொல்லும் பொழுது அதற்கு தேவையான தகவல்கள் ஃபுல்லாமே இங்க ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். டெஸ்ட் பேஜ் மட்டும் போதுங்கிறவங்க இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ அதே மாதிரி எனக்கு இல்லை வேண்டாம், எனக்கு மெட்டீரியல் போதும், டெஸ்ட் ஃப்ரீயா நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்னாலும் நீங்க ஃப்ரீ இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போக டிஆர்பியினுடைய previous year question and answer கிட்டத்தட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட வினா விடைகளும் நம்ம தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அது தேவைங்கிற பட்சத்திலையும் குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். நம்மளுடைய இலக்கானது 2024 இடைநிலை ஆசிரியராக பணிக்கு செல்ல வேண்டும். அதற்கான வழிமுறைகள் எல்லாமே நமது குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுக்கப்படும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு என்ன செஞ்சுக்கலாம், நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். ஸோ நான் மெட்டீரியல் வாங்கிட்டேன், எனக்கு இந்த டெஸ்டுக்கான full question and answer PDF உடனே கொடுத்துருங்க, நான் எழுதி பார்த்துக்கிறேன்னாலும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், அந்த பிடிஎஃப் கொடுத்துறோம். இல்ல நான் ஆன்லைன் டெஸ்ட்ல சேர்ந்துட்டு நான் டெய்லி எழுதிக்கிறேன்னாலும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கலாம். ஏன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எல்லாமே நம்ம தரவா ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதனால என்ன இம்ப்ளிமெண்ட் பண்றதா உங்களுக்கு என்ன பேட்டர்ன் ஓகேவோ நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை பயன்படுத்துங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்கள் உங்களுடைய சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.